السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب، بئس الاسم الفسوق بعد الإيمان، ومن لم يتب فأولئك هم الظالمون. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يرحم الله من لا يرحم الناس. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை சிரமங்கள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் சரிவுகள், நீரில் மூழ்கி இறந்து போகுதல், தீயில் கருகி இறந்து போகுதல் போன்ற பெரும் மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகளாவிய இடத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது உலகத்திலே எங்கு பார்த்தாலும் எந்த திசையை நோக்கினாலும் நம்முடைய சமூகங்களுக்கு இருக்க இருக்கக்கூடிய ஒரே விஷயம், நம்முடைய சமூகங்கள் மத்தியிலே பரவலாக பரவி கிடக்கக்கூடிய ஒரே காரியம் தங்களுடைய உறவினர்களை, தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய கால்நடைகளை சபிக்கக்கூடியவர்களாக, திட்டக்கூடியவர்களாக, ஏசக்கூடியவர்களாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்களே, எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த திசையை நோக்கினாலும் சரி, எந்த குடும்பத்திலே பார்த்தாலும் தங்களுடைய பிள்ளைகளை பெற்றோர்கள் நாசமாக போக வேண்டும், அழிவு வர வேண்டும், உனக்கு எந்த ஒரு நலவும் நன்மையும் ஏற்படக்கூடாது, ஏதாவது ஒரு சிரமங்களிலே நீ சிக்கி தவிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் தங்களை தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை சபிக்கக்கூடியவர்களாக, திட்டக்கூடியவர்களாக, ஏசக்கூடியவர்களாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வலா தல்மிசு அன்ஃபுசக்கும் வலா தனாபசு பில் அல்காப். உங்களில் யாரும் யாரையும் நீங்கள் ஏச வேண்டாம், பழித்துக் கொள்ள வேண்டாம், அது ஆகுமானதல்ல, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு செயல் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே உண்மையாக சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களை, இன்று குறிப்பாக பெற்றோர்கள், அதாவது தாய்மார்களை எடுத்துக்கொண்டமை அண்ணால் நம்முடைய பிள்ளைகளை மிகவும் நாவு கூசாமல், மிகவும் வாய் கூசாமல் என்ன செய்கின்றார்கள், தவறான வார்த்தைகளை கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை திட்டி விடுகின்றார்கள், தங்களுடைய பிள்ளைகளை சபித்து விடுகின்றார்கள். இதனால் பின்னால் ஏதாவது ஒரு நோய் அந்த பிள்ளைக்கு வந்து விட்டால், ஏதாவது ஒரு சிரமங்களிலே அந்த பிள்ளை அகப்பட்டு கொண்டால் பின்னால் அந்த தாய்மார்கள், பின்னால் அந்த பெற்றோர்கள் புலம்பக்கூடியவர்களாக, மிகவும் வருந்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இது எதனால் ஏற்பட்டது? நாம் விட்ட சாபம்தான், நாம் கூறிய அந்த வார்த்தைகள் தான் நம்முடைய பிள்ளைகள் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது, இந்த பிரச்சனையிலே இவன் அகப்பட்டு கொண்டான் என்பதை யாரும் சிந்திப்பதில்லை. பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸிலே கூறி காட்டுவார், மற்றவர்களை சபிப்பது என்பது, மற்றவர்களை ஏசுவது என்பது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல், ஒரு மோசமான பண்பு என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். அதிகமாக உலகத்திலே சபிக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் என்னவென்றால், நாளை மறுமை நாளிலே அவர்களுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது. உலகத்திலே அதிகமாக சபிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம், அழிவு என்னவென்றால், நாளை மறுமை நாளிலே அவர்களுடைய பரிந்துரையை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அவர்கள் செய்யக்கூடிய மற்றவர்களுக்காக, தங்களுடைய உற்றார் உறவினர்களுக்காக, தங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய அந்த பரிந்துரையை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார். பெருமக்களை, எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல்பாடுகளிலே நம்முடைய சமுதாய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு அமல்கள் செய்து என்ன பிரயோஜனம், எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து என்ன பயன்? நாம் அந்த நல்ல காரியங்களுக்கு மத்தியிலே, நல்ல செயல்பாடுகளுக்கு மத்தியிலே நாம் சில நேரங்களிலே தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய வேலையாட்களை, தங்களுடைய உற்றார் உறவினர்களை சபிக்கக்கூடியவர்களாக, திட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோமே பெருமக்களை. இதனால் நாளை மறுமை நாளிலே மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளிகளாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. பெருமக்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், ஒரு அடியான் ஒரு பொருளை அல்லது ஒரு உயிரினத்தை அவன் சபித்தான் என்றால் அந்த சாபம் என்பது வானத்தின் பக்கம் உயர்கிறது. வானத்தினுடைய நுழைவு வாயில்கள் மூடப்பட்டிருந்தால் அந்த சாபம் பூமிக்கு இறங்குகிறது. பூமியின் பக்கம் அந்த நுழைவு வாயில் மூடப்பட்டிருந்தால் யாரை இவர் சபித்தாரோ அவரின் பக்கம் திரும்பும். அவர் அதற்கு தகுதி உடையவராக இருந்தால் அவரிடம் தங்கும். இல்லை என்றால் யார் சாபமிட்டாரோ அவரின் பக்கம் திரும்ப வந்துவிடும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார். பெருமக்களை, நீங்கள் ஒரு மனிதரை சபிக்கின்றீர்கள், ஒரு பொருளை, ஒரு வாகனத்தை, ஒரு உயிரினத்தை சபிக்கின்றீர்கள் என்றால் அந்த சாபம் அது அவருக்கு தகுதியானதாக இருந்தால் மட்டுமே அவரை சாருமே தவிர தகுதி இல்லை என்றால் உங்களுக்கே அந்த வார்த்தை திரும்பும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார். ஒரு மனிதரை பார்த்து நீ உனக்கு அழிவு உண்டாகும், உனக்கு நாசம் உண்டாகும் என்பதாக நாம் நம்முடைய உற்றார் உறவினர்களை, நம்முடைய நண்பர்களை நாம் சொன்னோம் என்றால் அது அவருக்கு தகுதியாக இருந்தால் அது அவருக்கு பலித்துவிடும். அப்படி தகுதி இல்லை என்றால் நமக்கு அந்த சாபம் வரும், நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கும், நமக்கு நோய் நொடி வரும், நம்முடைய வாழ்க்கையிலே நஷ்டம் ஏற்படும், தோல்வி ஏற்படும் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். பெருமக்களை, ஒரு கட்டத்திலே ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு சஹாபி மது அனுமதிக்கப்பட்ட காலமாக இருந்து அதற்கு பிறகு அது தடையாக்கப்பட்டது. ஒவ்வொரு ஒவ்வொரு காரணத்திற்காக மது தடையாக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அந்த நேரத்திலே ஒரு மனிதர் மது அருந்தி விட்டார். அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், கசையடி கொடுக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய ஒன்று, ஷரியத் சொல்லக்கூடிய ஒன்று. அதை நிறைவேற்றுவதற்காக, அந்த தண்டனையை கொடுப்பதற்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைக்கின்றார்கள்.
ஒட்டுமொத்த சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களை, இவர் மது அருந்தி விட்டார், இவருக்கு இஸ்லாத்தினுடைய முறைப்படி தண்டனை வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன் அங்கே இருக்கக்கூடிய சகாபாக்கள் எல்லாம் தங்களுடைய செருப்புகளால் அந்த மது அருந்தியவரை அடித்தார்கள். ஹதீஸிலே பதிவான ஒன்று, மது அருந்தியவரை செருப்பால் சகாபாக்கள் அடித்தார்கள். இன்னும் தங்களுடைய கரங்களில் இருக்கக்கூடிய துணிகளை கொண்டு துணிகளை கொண்டு அடித்தார்கள், மட்டைகளை கொண்டு அடித்தார்கள். தங்களுடைய கரத்திலே என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு சகாபா பெருமக்கள் மது அருந்தியவர்களை அடித்தார்கள். அந்த மது அருந்தியவர் திரும்பக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு சில சகாபாக்கள் அந்த மனிதரை பார்த்து சொன்னார்கள், உனக்கு கேவலம் ஏற்படுத்தும் ஏற்படுமாக, உனக்கு அழிவு ஏற்படுத்தட்டுமாக என்பதாக சபித்தார்கள், ஏசினார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களை, சபிப்பது என்பது, ஒரு மனிதரை திட்டுவது என்பது அது உங்களுக்கு உரிமை இல்லாத ஒன்று. நீங்கள் ஷைத்தானுக்கு ஒத்தாசை செய்கிறீர்கள். அவர் மது அருந்தி விட்டார், அதற்குன்ன தண்டனையை நாம் நிறைவேற்றி விட்டோம். பிறகு அவரை அவருடைய மனம் நோகும்படி நீங்கள் அவரை திட்டினார், அவரை நீங்கள் கேவலப்படுத்தினால் ஷைத்தான் சந்தோஷம் அடைகிறான், ஷைத்தான் ஆனந்தம் கொள்கிறான். ஆகையால் ஷைத்தானுக்கு நீங்கள் ஒத்தாசை செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் சபித்தீர்கள் என்றால் அவர் திருந்தாமல் மென்மேலும் தவறுகள் செய்வதற்கு அது காரணமாக ஆகிவிடும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை எச்சரித்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஒரு மனிதர் தவறு செய்து விட்டார், பாவம் செய்து விட்டார், ஏதாவது ஒரு தவறிலே அவர் விழுந்து விட்டார் என்றால் அதற்குண்டான தண்டனைகளை இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்க சொல்கிறது. ஆனால் அவரை நீங்கள் சபி சபிக்காதீர்கள், அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள். திட்டுவதின் காரணமாக மென்மேலும் அந்த தவறை செய்வதற்கு அது திட்டுதல் என்பது, அந்த சபிப்பது என்பது காரணமாக ஆகிவிடும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இன்று உலகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது தாய்மார்கள், குறிப்பாக பெண்கள் என்பவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சாதாரணமாக ஏசக்கூடியவர்களாக, சபிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே அல்லாஹ் உங்களுடைய அந்த துவாக்களை கபூல் செய்யக்கூடியவனாக இருப்பான். நீங்கள் அந்த நேரத்திலே உங்களுடைய பிள்ளைகளை சபித்தீர்கள் என்றால், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் திட்டினீர்கள் என்றால், அந்த திட்டுதல், அந்த சபிப்பது
உடனே அல்லாஹ் கபுல் செய்து அதனுடைய வேதனையை வெளிப்படுத்தி விடுவான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த விஷயத்திலே நாம் எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உஹதுடைய போர்க்களத்திலே சஹாபா பெருமக்களுக்கு பெரும் பெரும் காயங்கள் ஏற்பட்டது. உஹதுடைய போர் போர் எவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய போராக இருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சின்ன விஷயத்திற்கு மாற்றம் செய்ததன் காரணமாக அந்த போரில் மிகப்பெரிய சகாபாக்களுக்கு தோல்வி ஏற்பட்டது, பெரும் பெரும் காயங்கள் ஏற்பட்டது. இதனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர் முடிந்த பிறகு தொழுகையிலே தக்பீர் கட்டி நான்காவது ரக்காத்திலே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த போரிலே இத்தனை சகாபாக்கள் காயம் ஏற்பட்டு விட்டது, இத்தனை சகாபாக்களுக்கு இவ்வளவு காயங்கள் வந்துவிட்டது, ஆகையால் இந்த எதிரிகளை நீ நாசமாக்கிவிடு, இவர்களுக்கு அழிவை ஏற்படுத்தி, இவர்களுக்கு நாசத்தை ஏற்படுத்தி என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்து விட்டார். யா நபி, ஓ நபியே, மற்றவர்களை சபிப்பது என்பது, மற்றவர்களை திட்டுவது என்பது உங்களுக்கு எந்த விதத்திலும் அதிகாரம் இல்லை என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எச்சரித்து அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? ஆயத்தை இறக்கி வைத்து விட்டான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த உஹதுடைய போரிலே சில சகாபாக்களுக்கு காயம் ஏற்பட்டு விட்டது. அதனால் யா அல்லாஹ், இவர்களை நீ கேவலப்படுத்தி, இவர்களை நீ அசிங்கப்படுத்து என்பதாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்த பொழுது அல்லாஹ் என்ன செய்தான்? அந்த காபிர்களுக்கு தண்டனை கொடுப்பது என்பது என்னுடைய உரிமை, அவர்களை நான் தண்டனையும் கொடுக்கலாம், அவர்களை நான் மன்னித்து விடலாம், இல்லை வேதனை செய்யாமல் இருக்கலாம், அது என்னுடைய உரிமை, என்னுடைய இஷ்டம். நீங்கள் அவர்களுக்காக அவர்களை சபிப்பது என்பது, அவர்களை திட்டுவது என்பது உங்களுக்கு எந்த விதத்திலும் அதிகாரம் இல்லை என்பதை அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கடுமையாக எச்சரித்து வசனத்தை இறக்கி வைத்தான் என்றால், பெருமக்களை, உலகத்திலே இந்த சாபம் என்பது எவ்வளவு பெரிய பெரும் பாவத்திலே இருக்கக்கூடியது என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இன்று விளையாட்டாக மிகவும் சாதாரணமாக நாம் நம்முடைய பிள்ளைகளை உனக்கு நாசம் உண்டாகட்டும், உனக்கு அழிவு உண்டாகட்டும் என்பதாக திட்டி விடுகின்றோம். பின்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது கடுமையான நோயிலே பாதிக்கப்பட்டு அந்த குழந்தை இறந்து போய்விட்டால் நாம் விட்ட சாபம்தான் நம்முடைய பிள்ளையை இப்படி கொலை செய்யப்பட்டு விட்டது, அழிவு ஏற்பட்டு விட்டது என்பதை யாரும் அதை சிந்திப்பதே இல்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, விஷயத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கடுமையாக எச்சரித்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே சொந்த நலனுக்காக, எந்த ஒரு சுய தேவைக்காக யாரையும் சபித்ததில்லை. இந்த மார்க்கம் அழிந்து விடக்கூடாது, இந்த மார்க்கத்திற்கு எந்த நஷ்டமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். ஆனால் அதையும் கூட அல்லாஹ் கடுமையாக எச்சரித்து ஆயத்தை இறக்கி வைத்தான் என்றால் பெருமக்களை, உலகத்திலே அந்த சாபம் இடுவது, ஏசுவது, பழிப்பது, மற்றவர்களை திட்டுவது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் சென்ற ஒரு சமூகம், பனி இஸ்ரவேலர்களை சேர்ந்த இரண்டு தோழர்கள், ஒருவர் அதிகமாக நன்மை செய்யக்கூடியவர், ஒருவர் தீமை செய்யக்கூடியவர். நன்மை செய்யக்கூடியவர் அந்த தீமை செய்யக்கூடியவரை எச்சரிக்கின்றார். உலகத்திலே நாம் பார்க்கின்றோம் பார்க்கின்றோம் அல்ல அல்லவா, நன்றாக தொழக்கூடியவராக இருப்பார். ஆனால் அவரோடு சேர்ந்து பழகக்கூடியவர் பாவம் செய்யக்கூடியவராக, விபச்சாரம் செய்யக்கூடியவராக, மது அருந்தக்கூடியவராக இருப்பார். அந்த தொழக்கூடிய நபர் அந்த தீமை செய்யக்கூடிய மனிதரை கண்டிக்கிறார். நீ தவறு செய்யாதே, நீ பாவம் செய்யாதே, நன்மையை செய் என்பதாக எச்சரிக்கை செய்கின்றார். ஆனால் அவர் கேட்பதில்லை. எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில உள்ள விஷயத்தை நீ தலையிட வேண்டாம், உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ பார்த்துக்கொள், என்னுடைய வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக அந்த நண்பர் சொல்லிவிட்டார். திரும்ப இரண்டாவது முறையும் எச்சரிக்கிறார், மூன்றாவது முறையும் எச்சரிக்கிறார். நீ நன்மையை செய், பாவம் செய்து கொண்டிருக்கிறாய், அல்லாஹ் உனக்கு நரகத்தை தந்து விடுவான், உனக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை தந்து விடுவான், நீ நன்மையை செய், தீமையை செய்யாதே, உனக்கு நரகம் என்பதாக நிச்சயம் என்று கூறியவுடன் உடனே அல்லாஹு தஆலா அந்த இரண்டு மனிதர்களையும், அந்த பனி இஸ்ரவேலர்களை, அந்த இரண்டு மனிதர்களையும் என்ன செய்கிறார்? அல்லாஹ் மௌத்தாக்கி அந்த இருவர்களையும் கொண்டு வர செய்து அல்லாஹ் அந்த மனிதர்களை பார்த்து சொன்னான், அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதனை பார்த்து சொன்னான், என்னுடைய கருணையால், என்னுடைய ரஹ்மத்தால் உனக்கு சொர்க்கம் எழுதப்பட்டு விட்டது.
அந்த நன்மை செய்யக்கூடிய மனிதனை பார்த்து சொன்னான், அவன் நரகவாதியா இல்லை சொர்க்கவாதியா, அவனுக்கு கேவலம் அசிங்கம் என்பதாக நீ அவனை சபித்தாயே, அதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அவனை சபிப்பதற்கு, அவனுக்கு நரகம் என்பதாக சொல்வதற்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. உனக்கு உனக்கு தான் நரகம் எழுதப்பட்டு இருக்கிறது, அவருக்கு தான் சொர்க்கம் என்பதை அல்லாஹ் அந்த நேரத்திலே அந்த பனி இஸ்ரவேலர்கள் சேர்ந்த அந்த இரண்டு மனிதர்களையும் அல்லாஹ் என்ன செய்தான், எச்சரிக்கை செய்தான் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, உலகத்திலே பாவம் செய்யக்கூடிய இன்னும் தீங்கு செய்யக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களை பார்த்து நாம் என்ன செய்து விடக்கூடாது, சபித்து விடக்கூடாது, திட்டு விடக்கூடாது. அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே உள்ள விஷயம், அவர்களை அல்லாஹ் என்ன செய்வான், தண்டனையை கொடுப்பானே தவிர நாம் அவர்களுக்கு தண்டனையை முடிவு செய்யக்கூடாது, அவர்களை பழிக்க கூடாது என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கடுமையாக எச்சரிக்கை செய்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பத்னு புவாத் என்ற ஒரு போருக்கு சென்றோம். அந்த போரிலே பயணத்திலே செல்கின்ற பொழுது ஒரு ஒட்டகம் கொஞ்சம் சண்டித்தனம் செய்தது, முரண்டு பிடித்தது. உடனே அந்த சகாபி அந்த ஒட்டகத்தை திட்டினார், உனக்கு அழிவு, உனக்கு நாசம் என்பதாக. உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதராக இருந்தாலும் சரி, சாதாரணமாக வாயில்லாத ஜீவனாக இருந்தாலும் சரி, அவர்களை சபிக்க கூடாது, அவர்களை திட்டக்கூடாது. உடனே வாகனத்திலே இருந்து நீ இறங்கிவிடு, சபிக்கப்பட்ட பொருளோடு நீ பயணிக்காதே என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகாபிக்கு எச்சரிக்கை செய்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே பெண்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை தாய்மார்களை நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள், அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள். உடனே பெண்கள் கேட்டார்கள், ஏன் நாயகமே என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது, உங்களை நான் அதிகமாக நரகத்திலே கண்டேன். எதற்காக நரகத்திலே நீங்கள் கண்டீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, நீங்கள் உங்களுடைய கணவன்மார்களுக்கு மாறு செய்கின்றீர்கள், இரண்டாவது உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அதிகமாக சபிக்கின்றீர்கள், ஆகையால் நீங்கள் உங்களை நரகத்திலே கண்டேன், அதனால் நீங்கள் அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களை, பெண்களுடைய அந்த சாபம் இருக்கிறதே, குறிப்பாக தாய்மார்களுடைய அந்த சாபம், அந்த பழிப்பு இருக்கிறதே, மகனை அதிகமாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் வரலாற்றிலே காண முடிகின்றது. குறிப்பாக தாய்மார்கள் அதிகமாக சபிப்பார்கள் தங்களுடைய பிள்ளைகளை. ஜுரைஜ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு இறை நேச செல்வர். அவர் மிகப்பெரிய ஒரு ஆசிரமத்திலே அவர் இருக்கின்றார், இபாதத்திலே தொழுது கொண்டு இருக்கின்றார். அவர்களுடைய தாயார் அவர்களை அழைக்கின்றார்கள், யா ஜுரைஜ் இங்கே வா என்பதாக. ஆனால் ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொழுகையிலே இருக்கின்றார்கள். பரலான தொழுகை அல்ல, நஃபிலான தொழுகை. நஃபிலான தொழுகையிலே நம்முடைய பெற்ற தாய் அழைக்கின்றால் இன்னும் ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே இருந்தோம் என்றால் அந்த தொழுகையை விட்டுவிட்டு நாம் வரலாம். மார்க்கத்திலே அதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம், தொழுகின்ற பொழுது எப்படி தாயினுடைய பதிலுக்கு, தாயினுடைய அந்த அழைப்புக்கு பதில் கொடுப்பது, ஆகையால் நாம் தொழுகையை முடித்து விட்டு செல்வோம் என்பதாக ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொழுகையிலே இருந்தார்கள். உடனே அந்த தாய் ஜுரைஜ் ஜுரைஜ் என்பதாக மூன்று தடவையும் அழைத்து செல்லவில்லை. கடைசியாக அந்த தாய் விட்ட சாபம் என்னவென்றால், ஒரு விபச்சாரி உன்னை ஒரு விபச்சாரன் என்று சொல்லாத வரை உனக்கு மரணம் ஏற்படாது என்பதாக கடுமையாக அந்த தாய் சாபமிட்டால். கொஞ்ச நாள் கழித்த பிறகு ஒரு பெண்மணி ஒரு குழந்தையோடு வந்து, இந்த குழந்தைக்கு தகப்பன் இந்த ஜுரைஜ் தான், இந்த ஜுரைஜ் தான் என்பதாக ஒரு விபச்சாரி என்ற ஒரு பட்டத்தை அந்த ஜுரைஜ் ரஹமத்துல்லாஹி அவர்களுக்கு கட்டப்பட்டு விட்டது. கடைசியாக எல்லா மக்களும் அந்த ஜுரைஜ் அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களுடைய ஆசிரமத்தை இடித்தார்கள். கடைசியாக அல்லாஹ் அந்த சின்ன பிள்ளையை பேச வைத்தான். அந்த பிள்ளை பேசியது, என்னுடைய தகப்பன் இந்த ஜுரைஜ் இல்லை, இந்த ஆடு மேய்க்கக்கூடிய இந்த இடையன்தான் என்னுடைய தகப்பன் என்பதாக அந்த பிள்ளை சொன்னதாக ஹதீஸிலே வரலாறிலே பதிவான ஒன்று. பெருமக்களை, இதிலே விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த தாய் விட்ட சாபம் பலிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால் தாய்மார்களுடைய சாபத்தை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். குறிப்பாக நாம் யாரையும் சபிக்க கூடாது, பழிக்க கூடாது என்ற விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சஃபியா அவர்களை அவர்களை சொன்னார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு சஃபியா என்பவர்கள் குட்டையான அந்த குட்டையான அந்த பெண்மணி உங்களுக்கு எல்லா விதத்திலும் தோதுவானவர்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா பெருமானாரை பார்த்து சொன்னவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக என்ன செய்தார்கள்? கோபப்பட்டார்கள். யா ஆயிஷா, ஆயிஷாவே, நீ சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறதே, கடல் நீரிலே கலந்தாலும் அந்த வார்த்தையின் கசப்பு கடல் நீரின் உப்பின் சுவையை மாற்றிவிடும். அவ்வளவு மோசமான ஒரு வார்த்தையை கொண்டு நீ சபித்து விட்டாய் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை எச்சரித்தார்கள் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களை, யாரும் யாரையும் என்ன செய்யக்கூடாது, உலகத்திலே இழிவுபடுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது, பழிக்கக்கூடாது, சபிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. அப்படி திட்டினாலோ சபித்தாலோ அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே நமக்கு சொர்க்கத்தை தராமல், அந்த நன்மையான அந்த சொர்க்கத்தை கொடுக்காமல் நரகத்திலே நம்மை கைது செய்து வைத்திருப்பார் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள், குறிப்பாக பெண்கள், தாய்மார்கள் இந்த விஷயத்திலே அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலே துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக தெரியாது. ஆகையால் உலகத்திலே வாழக்கூடிய நம்மவர்கள் யாரையும் சபிக்காமல் திட்டாமல் நன்மையான வார்த்தைகளை சொல்லக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மையும் இந்த ஊர் மக்களையும் உலக மக்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.